அனைவருக்கும் இனிய 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்தலூர் பெரியாயி அம்மன் ஆலயம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கும். அந்த ஆலயத்துக்கு ஆங்கில புத்தாண்டுக்கு ஒரு குடும்பம் போனது. அப்பொழுது இரவு வேளை தரிசனம் பண்ணி வெளியே வரும்போது 5 வயசு குழந்தை கூட்டத்துல தெரியாமலே மறைந்து போயிடுச்சு. மின்சாரம் குறைந்த அந்த வழிகளில் அப்பா அம்மா அலறி தேடுங்கங்க. குழந்தை ஓசை கூட கேட்கல. அச்சமா நடுங்கி அம்மன் சந்நிதியில வந்து நெய் தீபம் ஏற்றி, “அம்மா, என் பையன காப்பாத்துன்னு” கண்ணீரோட வேண்டினாங்க. அந்த நேரத்துல தான் ஆலயம் பின்புறத்தில் உள்ள கிணற்றருகே குட்டி மணி ஓசை மாதிரி சத்தம். ஓடிப்போய் பார்த்தாங்க, கிணற்றுக்கரையில நின்று அழுகையோட குழந்தை. கீழே சரியப் போயிருக்கும் முன்னாடியே யாரோ கைப்பிடிச்ச மாதிரி மேலே இழுத்து நிறுத்தியிருந்ததாம். ஆச்சரியம்னா, அங்க யாரும் இல்ல. ஆனா புனிதமாக குழந்தை நடப்பதில மஞ்சள் பொடி தடவிய காலச்சு இருந்ததாம். அதான் சாமி உதவின்னு இப்போவும் அந்த குடும்பம் நம்புறாங்க. பெரியாயி அம்மன் தானே காப்பாத்துனாங்க. இது உள்ளூர் நம்பிக்கையை அடிப்படையா கொண்ட Marma Kadhai. உண்மை சம்பவமா சொல்லப்படினாலும் ஆதாரம் இல்லாதது. ஆனா அந்த விசுவாசத்தால தான் இந்த கதைக்கு இன்னும் உயிர் இருக்குது. நாளை இது போன்ற ஒரு கதையில் சந்திப்போம்.